நைட் ஆனாலே நிம்மதி இல்லாம டென்ஷனாவே இருக்கீங்களா? எப்படி புரண்டு புரண்டு படுத்தாலும் மனசுல இருக்கிற கவலையினால தூக்கமே வரலையா? தூங்கும் போதே உங்க வாழ்க்கையில பல நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கானது தான். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. கஷ்டப்பட்டு காலையில இருந்தே உழைக்கிறவங்களுக்கு இரவு தூக்கம்தான் நிம்மதியையும் ஒரு புத்துணர்ச்சியையும் தருது. ஆனா இந்த நிம்மதி கொடுக்கிற தூக்கம் பல பேருக்கு நிம்மதியை கொடுக்காம கஷ்டத்தையும் கவலைகளையும் கொடுத்துக்கிட்டே இருக்கு. எல்லாருமே நல்லா தூங்குறாங்க, ஆனா எனக்கு மட்டும் தூக்கமே வரலன்னு யோசிப்பீங்க. இதுக்கு காரணம் நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனா அது எப்படின்னு தெரியாம கவலைகளோடவே வாழ்றீங்க. இந்த கவலைகளை மாற்றி நல்ல நிம்மதியான தூக்கத்தை தந்து உங்க வாழ்க்கையில உங்களை ஜெயிக்க வைக்கக்கூடிய ஒரு சில உறுதிமொழிகளை நான் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். இந்த வார்த்தைகள் இன்னைக்கு இரவே உங்களோட எதிர்காலத்தை உருவாக்க ஆரம்பிக்குது. அதனால நான் சொல்றத பொறுமையா கேட்டு என் கூடவே உணர்ந்து உங்க மனசுக்குள்ளாடி சொல்லுங்க. இந்த நேரத்திலேயே உங்க வாழ்க்கையில புதிய புதிய பாதைகள் உருவாக போகுது. இப்போ நீங்க உங்க படுக்கையில போய் படுத்துக்கோங்க. மூச்சை நல்லா உள்ள இழுத்து வெளியே விடுங்க. உங்க கை கால்களை ரிலாக்ஸ் பண்ணுங்க. கண்களை இறுக மூடுங்க. இப்போ உங்க மூச்சையே கவனிக்க ஆரம்பிங்க. நான் சொல்றத என் கூடவே உணர்ந்து சொல்லுங்க. இன்று என்னால் முடிந்தவற்றை நான் செய்து விட்டேன். இனி எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை என உணர்கின்றேன். என் சுமைகளை இப்போதே விடுவிக்கின்றேன். இந்த இரவு எனக்கான ஓய்வு நேரமாக இருக்கின்றது. என் உள்ளம் மெதுவாக அமைதியாகின்றது. என் சுவாசம் அமைதியை வழிநடத்துகின்றது. என்னை சுற்றியிருக்கும் அனைத்தும் அமைதியாக இருக்கின்றது. அமைதி என்னை சூழ்ந்துள்ளது. நான் பாதுகாப்பாக இருக்கின்றேன்.
பிரபஞ்சம் என்னை கவனிக்கின்றது. நான் என்னை முழுமையாக விடுவிக்கின்றேன். இந்த நேரம் வரை என் மனதில் இருந்த அழுத்தங்களை நான் விடுவிக்கின்றேன். என்னுள் அமைதி பாய்கின்றது. நான் ஓய்வெடுக்க தயாராகின்றேன். என் தூக்கம் ஆழமாகவும் சாந்தமாகவும் இருக்கின்றது. எனது ஒவ்வொரு மூச்சும் என் மனதை அமைதிக்குள் அழைத்து செல்கின்றது. என் மனதில் இருந்த பதட்டங்கள் கரைந்து செல்கின்றது. நான் இன்று சந்தித்த நல்ல விஷயங்களுக்காக நன்றி கூறுகின்றேன். என் ஒவ்வொரு உடல் பாகங்களும் ஓய்வெடுக்க தொடங்குகின்றது. என் உள்ளம் இனிமையாய் சிரிக்கின்றது. இன்று நான் கற்றுக்கொண்ட எல்லாவற்றிற்கும் நன்றி கூறுகின்றேன். நான் என்னை முழுமையாக மன்னிக்கின்றேன். நான் பிறரையும் மன்னிக்க தயாராகின்றேன். என் மனம் சுத்தமாகின்றது. என் நிலையை மேம்படுத்த பிரபஞ்சம் செயல்படுகின்றது. நான் என்னை நேசிக்கின்றேன். எனக்கு தேவையானது அனைத்தும் என்னை வந்து சேருகின்றது. நான் நிம்மதியாக இருக்கின்றேன். இந்த நிமிடம் என் வாழ்க்கையில் கிடைத்த பரிசாக உணர்கின்றேன். நான் எல்லா கவலைகளையும் விட்டுவிடுகின்றேன். நான் பிரபஞ்சத்தின் வழிகாட்டுதலை உணர்கின்றேன். என் உடலில் பிரபஞ்ச ஒளி பரவுகின்றது. என் எண்ணங்கள் மௌனமாகின்றது. என் கண்கள் தூக்கத்திற்கு தயாராகின்றது. என் உடல் நிம்மதியால் மூழ்குகின்றது. நான் இனிய கனவுகளுக்குள் செல்லத் தொடங்குகின்றேன். என்னை சுற்றி அன்பும் ஒளியும் இருக்கின்றது. இந்த தருணம் என் வாழ்க்கையில் அமைதியை உருவாக்குகின்றது. என் மனம் நிம்மதியாக ஓய்வெடுக்கின்றது. பிரபஞ்சம் என் வாழ்க்கையை உறுதி செய்கின்றது. நான் ஆழ்ந்த ஓய்வில் செல்ல தயாராகின்றேன். எனது தூக்கம் பிரபஞ்சத்தின் பரிசாக இருக்கின்றது.
எல்லா கஷ்டங்களும் என்னை விட்டு மறைகின்றது. எனக்கு பிரபஞ்சம் நல்லதை தருகின்றது. நான் இந்த இரவை நம்பிக்கையோடும் அமைதியோடும் வரவேற்கின்றேன். என் உடலும் மனமும் இப்போது சீராகின்றது. நான் நிம்மதியான தூக்கத்திற்குள் பயணிக்கின்றேன். இந்த இரவு எனது வாழ்வை முன்னேற்றுகின்றது. இந்த இரவு நேர அமைதிக்காக நன்றி கூறுகின்றேன். நான் எந்தவித பதற்றமுமின்றி ஓய்வெடுக்கின்றேன். நான் கடந்ததை விட்டு விடுகின்றேன். என்னை நானே அன்போடு ஏற்றுக்கொள்கின்றேன். என் உள்ளம் இனிய வார்த்தைகளால் நிரம்புகின்றது. நான் சுகமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கின்றேன். என் தூக்கம் நன்மையை தருகின்றது. இந்த இரவில் நான் புத்துணர்ச்சி பெறுகின்றேன். என் கனவுகள் என் மனதை குணமாக்குகின்றது. இந்த இரவில் நான் பிரபஞ்சத்திடமிருந்து பரிசுகளை பெற்றுக்கொள்கின்றேன். எனது உள்ளம் பூரண அமைதியை அனுபவிக்கின்றது. எனது மனச்சோர்வுகள் என்னை விட்டு மறைகின்றது. எனது மனம் நிம்மதியால் நிரம்புகின்றது. என் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலைக்கும் நன்றி கூறுகின்றேன். நான் இன்று எனது வாழ்க்கையில் வளர்ச்சியடைகின்றேன். நான் இன்று எனது வாழ்க்கைக்கு தேவையான பலவற்றையும் கற்றுக்கொண்டேன். இன்று நான் பல தவறுகளை விட்டுவிட்டேன். இப்போது நிம்மதியாக எந்த பதற்றமுமின்றி தூங்குகின்றேன். என் தூக்கம் ஒரு பரிசாக மாறுகின்றது. நாளைய தினம் எனது வாழ்க்கையில் புதிய பக்கம் திறக்கப்படுகின்றது. இந்த இரவு எனது வாழ்வில் மறுசுழற்சி தொடங்குகின்றது. என் உள்ளம் பிரபஞ்ச ஒளியால் நிரம்புகின்றது. என் மாற்றத்திற்கு வழிகாட்டிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன்.
பிரபஞ்ச ஒளி என்னை சூழ்ந்துள்ளது. பிரபஞ்சத்தின் அன்பினாலும் அரவணைப்பினாலும் நான் நிம்மதியாக தூங்குகின்றேன். என் வாழ்க்கை இந்த இரவில் வளமாக மாறுகின்றது. என் எண்ணங்கள் நிறைவேறுகின்றது. எல்லாமே எனக்காக நடக்கின்றது. நான் ஒரு அற்புதமான நாளை வரவேற்கின்றேன். என் உள்ளம் நம்பிக்கையால் நிரம்புகின்றது. எதிர்காலத்தின் நன்மையை இந்த இரவில் உணர்கின்றேன். இந்த இரவில் என் உடல் புதுப்பிக்கப்படுகின்றது. என் நோய்கள் இந்த இரவில் மறைகின்றது. எனது கண்கள் உறங்குவதற்கு தயாராக இருக்கின்றது. என் தேகமும் மனதும் முழுமையாக ஓய்வெடுக்கின்றது. ஒவ்வொரு மூச்சும் எனக்கு ஆற்றலை தருகின்றது. எனது எல்லா கவலைகளும் கரைந்து விடுகின்றது. பிரபஞ்சம் என் வாழ்வில் புதிய பாதைகளை உருவாக்கின்றது. என்னுள் அமைதி நிலைக்கின்றது. தூக்கம் என்னை சுழற்றுகின்றது. எல்லா கவலைகளும் மெதுவாக அழிகின்றது. நான் பிரபஞ்சத்தின் ஒளியால் நிம்மதியாக தூங்குகின்றேன். நிம்மதி என் உள்ளத்தில் வேரூன்றுகின்றது. இன்று நடந்த ஒவ்வொரு தருணத்திற்கும் நன்றி கூறுகின்றேன். நான் கனிவோடு தூங்குகின்றேன். இந்த நாளில் நான் பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு நிமிடத்திற்கும் நன்றி கூறுகின்றேன். என் வலிகளை நிம்மதியாக மாற்றித் தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் வாழ்க்கை சிறிய மாற்றத்தால் முன்னேறுவதற்காக நன்றி கூறுகின்றேன். என்னை இம்மட்டும் பாதுகாத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எல்லா பதட்டங்களையும் மாற்றி நிம்மதியான தூக்கத்தை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் இதயத்தில் பிரபஞ்சத்தின் ஒலி கேட்கின்றதற்காக நன்றி கூறுகின்றேன். என்னிடம் பிரபஞ்சம் பேசுவதற்காக நன்றி கூறுகின்றேன். இந்த நிம்மதியான தூக்கத்திற்காக நன்றி கூறுகின்றேன்.
தூக்கத்தினால் என் வாழ்க்கை மாறுவதற்காக நன்றி கூறுகின்றேன். என்னை இம்மட்டும் வழிநடத்திய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நாளை முதல் என் வாழ்க்கை மாறுவதற்காக நன்றி கூறுகின்றேன். நன்றி. இந்த உறுதிமொழிகளை தொடர்ந்து கேளுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற கவலைகளையும் கஷ்டங்களையும் நீக்கி புத்துணர்ச்சியையும் நிம்மதியையும் பெற்றுக்கொள்ளுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எனக்கும் தெரியப்படுத்துங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.